அப்படின்னா சமூக சமூக பிரச்சனை, மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை. Social problems, population, education, health, employment, இது ரிலேட்டடாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியா இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் கொத்தடிமை முறை நாள் ஒழிக்கப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தஞ்சு அப்போ தான் இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டது. அக்டோபர் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, அக்டோபர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அப்போ தான் இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டது. அக்டோபர் அக்டோபர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டது அக்டோபர் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஓகேவா? அக்கா இருபத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம், அக்காவுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் ஏழரை சனி பிடிச்சதுனால கொத்தடிமை வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அக்காவுக்கு ஏழரை அக்கா அக்காவுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் ஏழரை சனி பிடிச்சதுனால கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இனி வந்து கொத்தடிமை வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒழிக்கப்பட்டுச்சு. இந்தியாவில் இருபது அம்ச திட்டத்தின் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இருபது அம்ச திட்டத்தை அறிமுகப்படுத்துவது வந்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இருபத்த இருபது அம்சம் இருபது அம்சம் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இருபது அம்ச திட்டம் இருபது அம்ச திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இந்தியாவில் இருபது அம்ச திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் இது. உவ உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் இது மார்ச் பதினஞ்சு, மார்ச் பதினஞ்சு, மார்ச் பதினஞ்சு. உலக உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் வந்து மார்ச் பதினஞ்சு. உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் வந்து மார்ச் பதினஞ்சு. உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட ஆண்டு வந்து மார்ச் பதினஞ்சு. உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் மார்ச் பதினஞ்சு, மார்ச் பதினஞ்சு. உலக நுகர்வோர் தினம் உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்ட நாள் மார்ச் பதினஞ்சு. அடுத்து வந்து உலக நுகர்வோர் நுகர்வு தினம் கொண்டாடுவாங்க. நுகர்வு அப்படின்னா கன்சியூமர் டே. அதாவது உலகம் கன்சியூம் அதிகமாக எப்போ பண்ணுவாங்கன்னா மார்ச் மாதத்தில் பாதிக்கு அப்புறம் தான் அதிகமாக கன்சியூமே பண்ணுவாங்க. மார்ச் மாதத்தில் மூணாவது மாதத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தடவை விட்டுருவோம், ரெண்டாவது தடவை விட்டுருவோம், மூணாவது தடவை கண்டிப்பாக பிடிச்சிக்கிறணும் அப்படிங்கிறதுல இருப்போம். பாதியிலையாவது பிடிச்சிக்கணுங்கிறதுல இருப்போம் கன்சியூம் பண்ணுறதுல. அதான் மார்ச் பதினஞ்சு. ஓகேவா? மார்ச் பதினஞ்சு. அடுத்து வந்து சுய சுயம் சித்தா சுயம் சித்தா ஸ்வாம் ஸ்வயம் ஸ்வயம் சித்தா ஸ்வயம் ஸ்வயம் சுயம் ஸ்வயம் சித்தா ஸ்வயம் சித்தா ஸ்டெப்பு ஸ்டெப்பு வேதர் ஸ்வலம்பன் ஸ்வேலம்பன் ஸ்வேலம்பன் ஸ்வேலம்பன். அதில் வந்து என்ன அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்வ ஸ்வயம் சித்தா அப்படின்னா ஸ்வயம் சித்தா அப்படின்னா பெண்களுக்கு பயிற்சி மற்றும் பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய புதிய வேலைவாய்ப்பு அளித்தல். பெண்களுக்கு பயிற்சியும் மற்றும் புதிய வேலைவாய்ப்பும் அளிக்கிறது தான் ஸ்வயம் சித்தா. பெண்களுக்கு பயிற்சி மற்றும் புதிய வேலைவாய்ப்பை அளிப்பது ஸ்வயம் சித்தா. பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய வேலை சுய தொழிலில் புதிய வே புதிய வாய்ப்பு அளிப்பது.
பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய தொழில் புதிய வேலைவாய்ப்பு அளிப்பது. பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய தொழில் புதிய வேலைவாய்ப்பு அளிப்பது. பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய தொழில் புதிய வேலைவாய்ப்பு அளிப்பது. பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய தொழில் புதிய வேலைவாய்ப்பு அளிப்பது தான் ஸ்வயம் சித்தா. அடுத்தது ஸ்டெப் அப்படின்னா ஸ்டெப் அப்படின்னா பெண்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி திட்டம். ஸ்டெப் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கிறது பெண்களுக்கு வேலைவாய்ப்பையும் பயிற்சியும் கொடுத்துருப்பாங்க. வேலைவாய்ப்பையும் கொடுத்துருவாங்க, பயிற்சியும் கொடுப்பாங்க. ஸ்வயம் சித்தா, சித்தா யோகம் அப்படின்னா பயிற்சி கொடுத்து தொழில் தொடங்குறது. ஸ்வயம் சித்தா அப்படின்னா தொழில் தொடங்குறது. அதுவே ஸ்டெப் அப்படின்னா வே என்ன பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பை கொடுத்து பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பையும் கொடுப்பாங்க. பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி திட்டம், அதான் வந்து ஸ்டெப்பு. ஸ்வேதர் அப்படின்னா ஸ்வேதர் அப்படின்னா சிறுகடன் மற்றும் சிறு தொழில் முன்னேற்றம். ஸ்வேதர் அப்படின்னா சிறுகடன் மற்றும் சிறு தொழில் முன்னேற்றம் தான் ஸ்வே ஸ்வேதர் அப்படின்னா சிறுகடன் மற்றும் சிறு தொழில் முன்னேற்றம் தான் ஸ்வேதர். ஸ்வேதர் அப்படின்னா சிறுகடன் மற்றும் சிறு தொழில் முன்னேற்றம் தான் ஸ்வேதர். ஸ்வெலம் ஸ்வேலம் ஸ்வேலம்பன் ஸ்வேலம்பன் அப்படின்னா ஸ்வேலம்பன்னா பெண்களுக்கான ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது. பெண்களுக்கான ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது ஸ்வேலம்பன். பெண்களுக்கான ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது ஸ்வேலம்பன். பெண்களுக்கான ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது ஸ்வேலம்பன். இப்போ வந்து ஸ்வயம்பன் ஸ்வயம் ஸ்வயம் சித்தா ஸ்வயம் சுயம் சித்தா அப்படின்னா சுயமா வந்து பெண்களுக்கு பயிற்சி கொடுத்து தொழில் செய்யறதா ஸ்வயம் சித்தா, சுயமா. அதுவே ஸ்டெப் அப்படின்னா பெண்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி அளிப்பது. பெண்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி அளிப்பது தான் இது. அது பேர் என்ன? ஸ்டெப்பு. அதுவே வந்து ஸ்வேதர் வேதர் வேத வாக்கு மாதிரி எடுத்துக்கிறது. ஸ்வேதர் அப்படின்னா சிறுகடன் மற்றும் சிறு தொழில் முன்னேற்றம் தான் ஸ்வேதர். சுவேலம் ஸ்வேலம்பன் ஸ்வேலம்பன் அப்படின்னா பெண்களுக்கு ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது. ஸ்வேலம்பன் அப்படின்னா பெண்களுக்கு ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது தான் ஸ்வேலம்பன். பெண்களுக்கு ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது ஸ்வேலம்பன். பொது விநியோக முறை இந்த நோக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. பொது விநியோக முறை இந்த நோக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. எந்த நோக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது? பொது விநியோக முறை பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது? அத்தியாவசிய பண்டங்களை குறைந்த விலையில் வழங்க. அத்தியாவசிய பண்டங்களை குறைந்த விலையில் வழங்குறதுக்கு தான் இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் ரேஷன் கடை பொது விநியோக முறை பயன்படுத்தப்படுகிறது. அத்தியாவசிய பண்டங்களை குறைந்த விலையில் வழங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவில் பிறந்த வீதம் பிறப்பு வீதம் யாது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்தியாவில் பிறப்பு வீதம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிறப்பு வீதம் ஒரு ஆயிரத்துக்கு ஒரு ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. ஒரு ஆயிரத்திற்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்தியாவில் பிறப்பு வீதம் வந்து ஒரு ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. ஒரு ஆயிரத்துக்கு ஒரு ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று தான் பிறப்பு வீதம். ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டு பேர் தான் பிறக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று தான் ஒரு ஆயிரத்துக்கே பிறக்கிறாங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. ஏழு சி ஏழில் வந்து என்ன அப்படின்னா பாரதா பாரத மேளா பாரத மேளா அப்படின்னா எல்லை பகுதிகளை இணைத்தல் திட்டம். பாரத மேளா, பாரதம் அப்படின்னா அகன்ற பாதம்னு சொல்லுவாங்க. எல்லை பகுதிகளை இணைத்தல் திட்டம்.
என்ஆர்இஜிஏ அப்படின்னா தெரியும், மகாத்மா காந்தி ஊரடங்கு ஊரு அந்த குளத்து வேலை அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் எம்ஆர்இஜிஏ. அது வந்து என்ன அப்படின்னா உலகில் பொது உலகில் பெரிய பொதுப்பணி திட்டம். இதுதான் உலகின் பெரிய பொதுப்பணி திட்டமே என்ஆர் எம்என்ஆர்இஜிஏ என் எம்என்ஆர்இஜிஏ எம்என்ஆர்ஜிஇஏ. ஓகேவா? உலகில் பெரிய பொது பணி திட்டம் இதுதான். அடுத்து ரூ ரூர்பன் மிஷன். ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் திறமை வளர்ப்பு பயிற்சி. திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் ரூ ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. அதல் இனோவேஷன். அதல் இனோவேஷன் திட்டம் அப்படின்னா ஜஸ்டர் ஜஸ்டர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு ஊக்குவித்தல். ஜஸ்டர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு ஊக்குவித்தல் தான் அதல் அதல் இனோவேஷன் திட்டம். அடல் இனோவேஷன் திட்டம். அடல் இனோவேஷன்னா ஜஸ்டர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு ஊக்குவிதம். பாரத மேளா அப்படின்னா எல்லை பகுதிகளை இணைத்தல் திட்டம். எம் எம்என்ஆர்இஜி அப்படின்னா உலகின் பொது பணிகளை உலகின் பெரிய பொது பணி திட்டம். ரூபன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ப்பு பயிற்சி. ரூர்பன் மிஷன் அப்படின்னா ரூர்பன் மிஷன் அப்படின்னா திறமை வளர்ச்சி பயிற்சி. ஆதல் இனோவேஷன் இனோவேஷன் மிஷன் அதாவது திட்டம் அப்படின்னா just research and development development அதாவது ஜஸ்டர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு ஊக்குவித்தல். ஜஸ்டர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு ஊக்குவித்தல். திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கை உருவாக்கிய அமைச்சகம். திறன் மேம்பாட்டிற்காக national policy on skill development. National policy on skill development. National policy on skill development was formed as திறன் மேம்பாட்டிற்கு தேசிய கொள்கை உருவாக்க உருவாக்கம் உருவாக்கிய அமைச்சகம். திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கை உருவாக்கிய அமைச்சகம் மனித வேல மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கையை உருவாக்கிய அமைச்சகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் இல்லை. திறன் வளர்ப்பது ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டோட நேஷனல் பாலிசி அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்படின்னா லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டோட தான். மனித வளர்ச்சியில் எப்படி ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கொண்டு வருவாங்க? மனித வளர்ச்சியை தான் உருவாக்குங்களே தவிர ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் தான் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுப்பாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை, அதாவது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தில் தான் இந்த திறன் மேம்பாட்டு தேசிய திறன் மேம்பாட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட் தேசிய கொள்கை அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். உருவாக்கிய டிபார்ட்மெண்ட் திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கையை உருவாக்கிய அமைச்சகம் எது அப்படின்னா தொழில் தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகமா. பிரதம மந்திரி கிராம சடாக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் எது? பிரம பிரதம மந்திரி கிராம சடாக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் எது? பிரதம மந்திரி கிராம சடாக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் எது?
பிரதம மந்திரி கிராம சடக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் எது? பிரதம மந்திரி கிராம சடக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் எது? பிரதம மந்திரி கிராம சடக் யோஜனாவின் திட்டத்தின் நோக்கம் எது? பிரதம மந்திரி கிராம சடக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் எது அப்படின்னா அனைவருக்கும் அனைவருக்கும் அனைத்து பருவ கால காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமைத்தல். அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமைத்தல். அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலைகளை சாலை வசதிகளை அமைத்தல். அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமைத்தல். அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமைத்தல். பிரதம மந்திரி கிராம சடக் யோஜனா பிரதம மந்திரி பிரதம மந்திரி பிரதம மந்திரி கிராம சடக் யோஜனா சடக் யோஜனா திட்டம். பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா பிரதம மந்திரி கிராம் சதக் யோஜனா பிரதம மந்திரி கிராம் சதக் யோஜனா வந்து அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமை அமைத்தல். அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமைத்தல் தான் பிரதம மந்திரி கிராம் சடக் யோஜனா பிரதம மந்திரி கிராம் சதக் யோஜனா. பின்வருவனவற்றுள் எத்திட்டத்தில் கிராமப்புற மக்களின் சேமிப்பை ஊக்குவிப்பதற்கு அமைக்கப்பட்டுள்ளது? எத்திட்டம் எந்த திட்டம் வந்து கிராமப்புற மக்களின் சேமிப்பு சேமிப்பை உருவா உருவாக்குவதற்கு அழைக்க அமைக்கப்பட்டது? எத்திட்டத்திற்கு பின்வருவனவற்றுள் எத்திட்டத்துக்கு கிராமப்புற மக்களின் சேமிப்பை உருவாக்குவதற்கு அமைக்கப்பட்டுள்ளது? பின்வருவனவற்றுள் எந்த எந்த திட்டத்தில் கிராமப்புற மக்களின் சேமிப்பை உருவாக்குவதற்கு அமைக்கப்பட்டது? ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா தான் கிராமப்புற மக்களின் சேமிப்பு திட்டத்தை உருவாக்குவதற்காக ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா. இதில் வந்து பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா, சதக்னா அனைவருக்கும் அனைத்து பருவ காலத்திலும் சாலை வசதிகளை அமைத்தல். அதுக்கப்புறம் இதில் வந்து திறன் மேம்பாட்டிற்கான தேசிய கொள்கையை உருவாக்கிய அமைச்சகம் வந்து தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம். இதில் பாரத மேளா அப்படிங்கிறது வந்து எல்லை பகுதி இணைத்தல் திட்டம், எம்என்ஆர்இஜிஏ அது வந்து உலகில் மிகப்பெரிய உலகில் மெரிய பெரிய பொதுப்பணி திட்டமாகும். ரூபன் மிஷன் வந்து திறமை வளர்ப்பு திட்டம். அடல் இனோவேஷன் திட்டம் வந்து ஜாஸ்டர் அடல் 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 பிகாரி வாஜ்பாய் அடல் ஜாஸ்டர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு ஊக்குவித்தல் அப்படிங்கிற ஒரு திட்டம். அடுத்து வந்து கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் நகர்ப்புற மக்கள் தொகை தமிழ்நாட்டோட நகர்ப்புற மக்கள் தொகை முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு மில்லியனா, அதாவது முப்பத்தஞ்சு மில்லியன், கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சு மில்லியன் தான் தமிழ்நாட்டு மக்களோட நகர்ப்புறத்தோட மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று படி. அடுத்து ரெண்டாயிரத்தி பின்வரும் எந்த திட்டம் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கோடி இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்கான உருவா உருவாக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாறு. பின்வரும் எந்த திட்டத்தின் ப இந்த திட்டம் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கோடி இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாறு.
எந்த திட்டத்தின்படி பின்வருவனில் எந்த திட்டத்தின்படி மூன்று ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் உருவாக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாறு படி அப்படின்னா பிஎம் கௌசல் விகாஸ் யோஜனா படி, பிஎம் கௌசல் விகாஸ் யோஜனா, பிஎம் கௌசல் விகாஸ் யோஜனா படி அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டது எது அப்படின்னா PM Kaushal Yojana, PM Kaushal Vikas Yojana, PM Kaushal Vikas Yojana. ஆண்டு வருமானம் ரூபாய் பத்து லட்சம் உள்ளவர்கள் எல்பிஜி எல்பிஜி மானியம் பெற எப்போதிலிருந்து தகுதி இல்லை என அரசு அறிவித்தது? ஆண்டுக்கு வருமானம் பத்து லட்சம் உள்ளவர்களுக்கு, ஆண்டுக்கு வருமானம் பத்து லட்சம் உள்ளவர்களுக்கு எல்பிஜி ஆண்டு வருமானம் பத்து லட்சம் உள்ளவர்களுக்கு எல்பிஜி மானியம் பெற எப்ப எப்போதிலிருந்து தகுதி இல்லை என அரசு அறிவித்தது? எப்போதிலிருந்து தகுதி இல்லை என அரசு அறிவித்தது அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியிலிருந்து தகுதி இல்லை அப்படி என்று அறிவித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியிலிருந்து தகுதி இல்லை என அறிவித்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மக்கள் மக்கள் தொகை அடர்த்தி இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டின் கணக்கெடுப்புப்படி இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ம முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்திங்கிறது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் எடுப்பு கணக்குப்படி இந்தியாவில் மக்கள் தொகை வந்து ம கணக்குப்படி இந்தியாவில் வந்து ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ரெண்டு நபர்கள். உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? Codex Codex Alimentarius Commission. Codex Alimentarius Commission. உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது அப்படின்னா கோடக்ஸ் அலிமிடேஷன் கமிஷனா. Codex அலிம் Alimentarius Commission. Codex Alimentarius கமிஷனா. Codex Alimentarius Commission. உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? Codex Alimentarius Commission. Codex Alimentarius Commission. Codex Alimentarius Commission. உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் உணவுப் பொருட்களோட சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது அப்படின்னா Codex அலிம் Alimentarius Commission. Codex Alimentarius கமிஷனா. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை வந்து ப பன்னெண்டு பத்து புள்ளி ரெண்டு மில்லியன். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மக்கள் தொகை ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன், ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன், ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன், ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன், ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன், ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன், ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன். மக்கள் தொகை ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன். உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட உலகத்தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது அப்படின்னா எந்த கமிஷனா? Which commission is set up for international food standard அப்படின்னா Codex Alimentarius Commission. Codex Alimentarius Commission தான் அமைக்கப்பட்டுச்சு உலகத்தரத்தை, உணவு உலகத்தரத்தை அறிந்து கொள்ள. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உலக மக்கள் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பின் இந்தியாவின் மக்கள் தொகை ஆயிரத்தி இரநூத்தி பத்து புள்ளி ரெண்டு மில்லியன். நாட்டு நலப்பணி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு National Service Scheme was established. National Service Scheme, national நலப்பணி திட்டம், சர்வீஸா நாட்டு நலப்பணி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். நாட்டு நலப்பணி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்டது. பதினெட்டு பதினெட்டு பிக்கு வந்து மனிதவள மேம்பாடு மனிதவள மேம்பாடு கீழ்கண்ட குறியீடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். அது மனிதவள மேம்பாடு கீழ்கண்ட குறியீடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். அது மனிதவளம் மனிதவளம் கல்வி கல்வி மொத்த உள்நாட்டு உற்பத்தி, தலா வருமானம். அதாவது மனிதவள மேம்பாட்டு கீழ்கண்ட குறியீடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் சேர்ந்திருக்க வேண்டும். மனித நலம் மனித நலம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி மொத்த நாட்டு உற்பத்தி மனித வளம் மனித வளம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, தலா வருமானம். மனித நலம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, மனித நலம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, தலா வருமானம். மனித நலம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, தலா வருமானம். மனித நலம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, தலா வருமானம். மனித நலம் மொத்த நாட்டு உற்பத்தி, மனித வளம் மனித நலம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, மனித வளம் கல்வி, மொத்த நாட்டு உற்பத்தி, தலா வருமானம். மனித நலம் மொத்த நாட்டு உற்பத்தி, கல்வி, தலா வருமானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வேலை வேலை வாய்ப்பே வாய்ப்பேரின் எண்ணிக்கை டேஸ் மில்லியனா ஐம்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வேலை வாய்ப்போரின் எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு மில்லியன். வேலை வாய்ப்போரின் எண்ணிக்கை அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பற்றோரின் எண்ணிக்கை அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் மக்கள், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ மக்கள் தொகை ஆயிரத்தி இரநூத்தி பத்துங்கிறான். ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் மக்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை கொள்கை அறிவிக்கப்பட்டது? இந்தியாவில் எந்த ஆண்டில் புதிய மக்கள் கொள்கை கொள்கை அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் புதிய மக்கள் கொள்கை அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டது. அக்காவுக்கு வந்து இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் என்னத்தை ஒழிச்சாங்க? என்னத்தை ஒழிச்சாங்க அப்படின்னா அது வந்து இந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். என்ன வேலை? இந்தியாவின் கொத்தடிமை முறையை ஒழு இது பண்ணாங்க. கொத்தடிமையாக வேலை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத ஒழிச்சாங்க. இந்தியாவில் எந்த ஆண்டு புதிய புதிய மக்கள் தொகை கொள்கையை அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் புதிய மக்கள் தொகை கொள்கையை அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மாற்று மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை டேஸ் ஆகும். மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம். பதினாறு புள்ளி ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மாற்றுத்திறனாளிகள் எண்ணிக்கை பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மாற்றுத்திறனாளிகள் எண்ணிக்கை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் மாற்றுத்திறனாளிகள் எண்ணிக்கை பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும். நாற்பத் பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம். இதில் வந்து இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு படி இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஓகேவா? அடுத்து வந்து தமிழ்நாட்டோட மக்கள் நகர்ப்புற மக்கள் தொகை தான் வந்து முந்நூற்றி சாரி முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சு மில்லியன். இதில் வந்து பதினாறு பதினாறு மில்லியன் தான் சொல்லுவாங்க. பதினாறு மில்லியன் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு படி மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்க. பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா சிக்கிம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் இந்திய மாநிலங்களிலேயே மிக உயர்ந்த மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் பெற்ற மாநிலம், மிக உயர்ந்த மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் கொண்ட மாநிலம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மாநிலங்களிலேயே மிக உயர்ந்த மக்கள் தொகை வளர்ச்சி வீதம், அதாவது வளர்ந்துக்கிட்டே போகிற வீதம் பெற்ற மாநிலம் எது புள்ளி விவரப்படி அப்படின்னா ஜார்க்கண்ட் தான் வளர்ந்துக்கிட்டே போகுதான். ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் தான் வளர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ கொடுத்த ஆப்ஷனில் பீகார், நாகாலாந்து, மேகாலயால ஜார்க்கண்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபது படி மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் அதிகமாக இருக்கிறது ஜார்க்கண்ட். இந்தியாவில் வறுமை கோட்டினை வரையறுக்க ஏழாவது நில நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய புதிய கருத்தை நேதிய ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா இருபத்தி நாலு பி நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு. ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு. ஏழாவது நிதிக்குழு ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. இருபத்தி நாலு பி நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு. ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. ஏழாவது நிதிக்குழுல புதிய கருத்து என்னன்னா நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு. நீட்டிக்கப்பட்ட புதிய கருத்து என்னன்னா நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு. ஏழாவது நிதிக்குழுல டேஸ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் வறுமை கோட்டினை வரையறுக்க ஏழாவது ஏழாவது நிதிக்குழு டேஸ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தப்படுகிறது. நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு அப்படிங்கிற புதிய கருத்தை வலியுறுத்துது ஏழாவது நிதிக்குழு. இந்தியா தொடங்கி முதல் தேசிய சுதா சுகாதார சேவை பதிவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. National health resource repository national health resource ரெஸ்போட்டரியை தான் ரெஸ்ப்ரோ ரெஸ்போசிட்டரி ரெஸ்போசிட்டரி. இந்தியாவில் தொடங்கி முதல் தேசிய சுகாதார சேவை பதிவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. National health resource repository national health resource repository national health resource repository national health resource repository. India தொடங்கி முதல் தேசிய சுகாதார சேவை பதிவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. National health resource repository national health resource repository national health resource repository national health resource repository. India தொடங்கி முதல் தேசிய சுகாதார சேவை பதிவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா தொடங்கி முதல் தேசிய சுகாதார சேவையை சேவை பதிவை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. National health resource repository national health resource repository national health resource repository. இந்திய வளர்ச்சி திட்டத்தில் திட்டமிடுதலில் தலையாய நோக்கங்களை கீழ்கண்டவாறு வரிசைப்படுத்தலாம். இந்திய வளர்ச்சி திட்டமிடுதலில் தலையாய நோக்கங்களை கீழ்கண்டவாறு வரிசைப்படுத்தலாம். எப்படின்னா உலக வே வளர்ச்சி திட்டமிடங்களில் ரொம்ப முக்கியமானதை, அதாவது major objective of development planning in the India, மெயினான அப்ஜெக்டிவ் நோக்கங்கள் நோக்கங்கள் மெயினான தலையாய நோக்கங்கள் வந்து இந்திய வளர்ச்சி திட்டத்தில் என்னென்ன இருக்குது? தலையாய நோக்கங்கள்னா வேலை வாய்ப்புகளை விரிவாக்குதல், அதுதான் ரொம்ப முக்கியம். வேளாண்மை உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் வாணிப செலுத்த செலுத்து சமநிலை ஆகியவற்றின் வளர்ச்சி தான் தடைகளை அகற்றுதல். வேளாண்மை உற்பத்தி உற்பத்தி தொழிற்சாலை வேளாண்மை உற்பத்தி தொழிற்சாலை கொண்டு வரணும், வேலைவாய்ப்பை உருவாக்கணும், வேளாண்மை உற்பத்தி தொழிற்சாலை கொண்டு வரணும் மற்றும் வாணிப செலுத்து சமநிலை ஆகியவற்றில் வளர்ச்சி தடைகளை அகற்றுதல். வாணிபம் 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 பண்ணுறோம்ல, வாணிபம் செலுத்தும் போது சமநிலை ஆகியவற்றில் வளர்ச்சி தடைகளை, வாணிபம் செலுத்தும் சமநிலையில் இவற்றில் தளர்ச்சி என்ன வளர்ச்சி தடைகளை அகற்றுதல், இதெல்லாம் வந்து முதன்மையான வளர்ச்சி இந்திய வளர்ச்சி திட்டங்களின் முதன்மையான நோக்கங்கள். ஓகேவா? முதன்மையானது இல்லை தலையாய நோக்கங்கள் வந்து இதுதான். வேலைவாய்ப்புகளை விரிவாக்குதல், வேளாண்மை உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் வாணிப செலுத்து சமநிலை ஆகியவற்றின் வளர்ச்சி தடைகளை அகற்றுதல், இதுதான் முதன்மையானது. அடுத்து தேசிய சராசரி கல்வி கல்வி அறிவு வீதத்தை விட குறைவான கல்வி அறிவு வீதம் உள்ள மாநிலம் எது? தேசிய சராசரி கல்வி அறிவு அறிவை விட குறைவு குறைவான கல்வி அறிவு உடைய மாநிலம் எது அப்படின்னா இது ஆந்திர பிரதேசம் தான் குறைவானது. தேசிய சராசரி அறிவு கல்வி அறிவு வீதத்தை விட குறைவான கல்வி அறிவு வீதம் உள்ள மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம் தான். ஆந்திர பிரதேசம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு பில்லியன் ஆகும். இது மக்கள் இது உலக மக்கள் தொகையில் டேஷ் சதவீதமாகும், பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதமாகும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவின் மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் ஆகும். ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் ஆகும். இது உலக மக்களின் ச என்ன சதவீதம் அப்படின்னா பதினேழு புள்ளி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மக்கள் தொகை ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் ஆகும். இது உலக மக்கள் சதவீதத்தில் பதினேழு புள்ளி அஞ்சு இருக்கு. உலக மக்கள் சதவீதத்தில் இந்தியாவில் பதினேழு புள்ளி அஞ்சு பேர் இருக்கிறாங்க. உலக மக்கள் சதவீதத்தில் இந்தியாவில் மட்டும் நூற்றுக்கு பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்காங்க. இது உலகம் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பில். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனித்து அவற்றில் சரியான விடையினை குறி குறியீட்டை கொண்டு தெரிவிக்கவும். ஐகோ அன்ஸ் தொடர்புடை ஐபிஎல் மக்கள் தொகை அறுபத்தஞ்சு வயதானவர்கள் ரூபாய் இருநூறு மாதம் கொடுப்பதும் கொடுக்கப்படுவதாகும். இந்தியாவில் வறுமை தவிர்ப்பு என்பது எந்த ஒரு மனிதன் இருநூத்தி ரெண்டாயிரத்தி நூறு கலோரிகள் ஒரு நாளுக்கு நகர்ப்புறத்திலும் மற்றும் ரெண்டாயிரத்தி இரநூறு கலோரிகள் கிராமப்புறத்திலும் எட்டுவதற்காகும். இதில் வந்து ஃபஸ்ட் ஒன் மட்டும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் மட்டும். ஐ இது அப்படியே கூட கேட்கலாம். இது ப்ரீவியஸ் இயர் கொஷினு, இது அப்படியே கூட கேட்கலாம். ஐகோ அன் அன்ஸ் ஐகோ அன்ஸ் ஐகோ அன்ஸ் தொடர்புடைய பிஎல் மக்கள் தொகை அறுபத்தஞ்சு வயதானவர்களுக்கு இருநூறு மாதம் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது ஒன்று தவறு. கவனித்து அவற்றில் சரியான விடையை தான் குறிப்பெடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டாவது ஒன்று தவறு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? சர்வ சிக்ஷா அபியான் இந்தியா முழுவதும் சமச்சீராக ஆரம்பி ஆரம்ப கல்வி வழங்கும் ஒரு திட்டமாகும். ச சர்வ சர்வ சிக்ஷா அபியான் இந்தியா முழுவதும் சமச்சீராக ஆரம்ப கல்வி வழங்கும் ஒரு திட்டமாகும். சர்வ சிக்ஷா அபியான் இந்தியா முழுவதும் சமச்சீராக ஆரம்ப கல்வி வழங்கும் ஒரு திட்டமாகும். சர்வ சிக்ஷா அபியான் சர்வ சிக்ஷா அபியான் சர்வ சிக்ஷா அபியான் வந்து சர்வ சிக்ஷா அபியான் சர்வ சிக்ஷா அபியான் இந்தியா முழுவதும் சமச்சீராக ஆரம்ப கல்வி வழங்கும் ஒரு திட்டமாகும் அப்படின்னு கீழ்கண்டதுல எது எதெல்லாம் சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்புறம் ஆரம்ப சர்வ சிக்ஷா அபியான் ஆரம்ப கல்வி திட்டமாகும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஆரம்ப கல்வி திட்டமாகும் அதெல்லாம் வரும். சர்வ சிக்ஷா அபியான் எல்லாம் வரும். சர்வ சிக்ஷா அபியான் சர்வ சிக்ஷா அபியான் சர்வ சிக்ஷா அபியான் இந்தியா முழுவதும் சமச்சீராக ஆரம்ப என்ன?